வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, சஷ்டியினுடைய விடியலில் இந்த கந்தன் உன்னை தேடி வந்து விட்டேன். ஓம் சரவண பவ என்று சொல்லி என்னை தொடுகின்ற என் பிள்ளைக்கு நிச்சயமாக இன்று இந்த கந்தன் தன் இல்லத்தில் இருப்பதை உணர முடியும். அப்பன் முருகன் எப்படிப்பட்ட ஒரு இல்லத்தில் வந்து தங்குவேன் தெரியுமா? என் குழந்தையே, அங்கு சுத்தபத்தமாக இருக்க வேண்டும், எல்லாம் சரியாக இருக்க வேண்டும் என்பதல்ல. என் குழந்தையின் மனது என்னை எந்த அளவிற்கு உண்மையாக தேடுகிறது, என் பிள்ளையினுடைய மனதில் கள்ள கபடம் இல்லாமல் எப்படி இந்த வாழ்க்கையில் கந்தனை நினைத்து தனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்காக காத்து கொண்டும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் தீங்கு நினைக்காமலும் இருக்கின்றதோ அந்த பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு வேண்டிய பல உண்மைகள் சர்வ நிச்சயமாக என்னவென்று தெளிவாக உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்த விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான சந்தோஷங்களை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் அது போதும். இனி எதற்குமே என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். எப்பேற்பட்ட கஷ்டங்களிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் துன்பங்களை நிச்சயமாக நீ அனுபவிக்க வேண்டாம். உனக்காக எந்த நிலையிலும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டு, உனக்காக எந்த சூழ்நிலையிலும் நான் சரியாக வருகிறேன் என்பதனை நீ ஏற்றுக்கொண்டு, எப்பொழுதும் இந்த கந்தன் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நேரங்களை நீ கவனமாக எடுத்துச் செல்லும் பொழுதே உனக்கு வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை மாற்றங்களையும் கண்கூடாக காண முடியும். யார் நமக்கு உதவுவார்கள், யார் நமக்காக இந்த வாழ்க்கையில் நல்லதை செய்வார்கள் என்றெல்லாம் நீ நினைத்து நினைத்து வருந்தியது எல்லாமும் போதும். இனிமேல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்காக நீ எப்பொழுதும் அப்பன் என் நாமத்தை சொல்லிக் கொண்டே இரு. இறை பக்தி ஒன்றே உன்னை வாழ்க்கையில் நெறிப்படுத்தும். இறை பக்தி ஒன்றே உன்னை வாழ்க்கையில் நல்வழிப்படுத்தும். எதனால் அப்பன் இதை சொல்கிறேன் என்று உனக்கு புரிகிறதா? நான் ஒன்றும் நீ இறைவனை வணங்கியே தீர வேண்டும், இறைவனை வணங்காத உன்னை நான் வணங்கச் சொல்லி வற்புறுத்தவில்லை. என் குழந்தையே, வாழ்க்கையில் ஆயிரம் கஷ்டங்கள், ஆயிரம் பிரச்சனைகள், எதிலும் மனது தடுமாறிச் செல்வது, எதிர்பார்ப்புகள் எல்லாமும் சற்று வாழ்க்கையில் அதிகமாக இருப்பது என்று என் நேரமும் உன் தலையை பீத்துக் கொள்கின்ற அளவிற்கு உனக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி பிரச்சனைகள் உனக்கு தொடர்ந்து இருக்கின்ற நேரம் என் குழந்தை, நீ பெரிதாக இந்த வாழ்க்கையில் யோசிக்கும் பொழுதும் உன்னுடைய மன அமைதி என்ற ஒன்றை நீ தேடும் பொழுதும் அதற்கு உனக்கு கிடைக்கின்ற ஒரே வழி இந்த இறை நம்பிக்கை ஒன்றுதான் என்று உன் அப்பன் சொல்கின்றேன். ஏனென்றால் தெய்வத்திடம் மட்டும்தான் பயப்படுகின்றோம், தெய்வத்திடம் மட்டும்தான் நாம் எந்த ஒரு விஷயங்களையும் யோசித்து செய்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் சற்று கவனமாக நீ என்னவென்று உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த வேளைகளில் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியானபடி உண்மையானபடி இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். நம்முடைய மனது அங்கும் இங்கும் அலைபாய்ந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் நம்முடைய மனதை தளர விட்டு விடாமல் நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று உணர்ந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக உனக்கான சந்தோஷங்கள் அத்தனையும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எதிலுமே இந்த வாழ்க்கை உனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை தரும் பொழுதெல்லாம், உன்னை அங்கும் இங்குமாக அலைபாயச் செய்யும் பொழுதெல்லாம் உன்னுடைய மனதை நீ ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்று நினைப்பதற்கு காரணம் ஒன்றுதான். உன்னுடைய மனதை நீ தெளிவுபடுத்த வேண்டும் என்று நினைப்பதற்கு காரணம் ஒன்றுதான். என் குழந்தையே, இதையெல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக என்னவென்று உணர்ந்து கொண்டு நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கின்ற நேரம் நிச்சயமாக உனக்கான பேரதிசயங்களை நீ கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி விடுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் கிடையாது. உன்னால் நடக்காத விஷயம் என்று இங்கு எதுவும் கிடையாது. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை சரிபடுத்தி இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேரக்கூடிய உண்மைகளை என்னவென்று தெளிவுபடுத்தி எப்பொழுதும் என் பிள்ளை நீ நம்பிக்கையோடு இருப்பதை முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். அந்த நேரம் அப்பன் முருகன் நான் இருந்து நடத்துவதை உன்னால் சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி எப்பொழுதும் நீ விரும்பியபடி உனக்கான இந்த வாழ்க்கையின் உனக்கான நம்பிக்கையை நீ உறுதியாகவும் மனநிறைவோடும் எந்த இடத்திலும் பெற்றுக்கொள்ள கந்தனின் நாமத்தை சொல்லி தயாராக இரு. ஏனென்றால் அப்பனின் நாமம் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற குழப்பத்தை தீர்க்கும். அதிலும் குறிப்பாக இது போன்ற நாட்களில் என்னவெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அதுவெல்லாமும் நிச்சயமாக இந்த கந்தன் அருளால் உனக்கு நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை மறந்து விடாதே. அப்பன் முருகன் நான் இருக்கின்ற நேரங்கள், நான் உன்னை தொடர்ந்து வருகின்ற நேரங்கள் நிச்சயமாக எல்லா விஷயங்களிலும் உனக்கு வேண்டிய உண்மைகளை நீ சரியாக உணர்ந்து அப்பன் சஷ்டி நாளில் நம்மை தேடி நிச்சயமாக வருவார். அவரிடத்திலிருந்து நாம் அவருக்காக என்னவெல்லாம் நிச்சயமாக நடக்கும், எதுவெல்லாம் நம் வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதனை இந்த நாளில் நீ தெளிவுபடுத்தி கொண்டு தெய்வத்திடம் உறுதியாக அதனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் ஏதோ ஒன்று ஒரு விதமான எண்ணங்களோடு இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்தி செல்லும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்ததை நிச்சயமாக என் குழந்தை நீ உணர்ந்திட வேண்டும். எப்பொழுதும் போல நீ எதற்கும் கலங்காமல் முன்னின்று உனக்கு வேண்டிய நம்பிக்கை கொண்டு இனி உன்னோடு நான் வருகின்ற இந்த தருணங்களை நீ உனதாக்கிக் கொள்ள தயாராக இருந்துவிடு. என் பிள்ளையே, அப்பன் சொன்ன சொல்லுக்கு உன் வாழ்க்கையில் அத்தனை நல்ல பலன்களும் உனக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. உனக்கு வேண்டிய பல விஷயங்கள் உன்னை சுற்றி வந்து உனக்கான நம்பிக்கையை உறுதியாக உனக்கு தந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவானாலும் உனக்கான நல்ல நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. எல்லா நேரமும் நாம் வருகின்ற இந்த வாழ்க்கை என்பது நமக்கு மேலும் மேலும் என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதில் உன்னுடைய எண்ணங்கள் ஒட்டு மொத்தமாக உனக்கு சரியான தெளிவை கொடுக்கும் என்பதனை நீ உணரும் பொழுது நிச்சயமாக இனி என்னவானாலும் ஏதுவானாலும் நீ உனக்கான நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையை நீ வெற்றி பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தனை காண உனக்கு இன்று கிடைத்த இந்த பாக்கியம் நிச்சயமாக இந்த சஷ்டியில் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தாமல் போகாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடத்த வேண்டி உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம் நிச்சயமாக உனக்கு வேண்டிய எல்லாமும் நல்லதை நடத்தி கொடுக்க அப்பன் அருளை பெற்று விட்டது. தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயங்களிலும் உனக்கு எந்த ஒரு எண்ணங்களும் சரியாக இருக்கும்படி நிச்சயமாக நீ செய்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ உறுதியாக பெற்று மனநிறைவோடு உனக்கான நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையை வாழத் தயாராகிவிடு. இனி எங்கும் உன்னை இந்த வாழ்க்கை பின்னோக்கி இழுத்துச் செல்லக்கூடாது. இனி எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை காயப்படுத்தி விடக்கூடாது. நீ விரும்பியபடி உனக்கு வேண்டிய அத்தனையும் உன் கைகளில் உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ உணர வேண்டும் என்பதனை நீ மறக்காமல் இருந்தாலே அது போதும். உன்னை சூழ்ந்து வருகின்ற நன்மைகளை நான் நிச்சயமாக உனக்கு என்னவென்று காண்பித்து கொடுக்கும் பொழுது இந்த வாழ்க்கையையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு உனக்கான நம்பிக்கை கொண்டு அடுத்த அடியை நோக்கி நீ நகரத் தொடங்கி விடுவாய் என்பதனை மறக்காதே. கந்தனின் நாமத்தை உச்சரிக்கின்ற பிள்ளைகள் வாழ்க்கையில் என்னாலும் மிக பெரிய நம்பிக்கை ஒன்று பிறந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.